ஒரு அறுபது வயது ஒரு அறுபது வயது கிழவன் அந்த தூய நீரை அருந்தி சுத்தம் செய்கின்ற பொழுது அது பதினாறு வயது இளமையுள்ள மனிதனாக உள்ளுறுப்புகள் மாறிவிடுகிறது. இதைத்தான் வந்து டா யோசினோ ஓஸ்மி சொல்கிறாரு. Doctor Yoshino Ohsumi discovered autophagy. Hungry body eats the damage and cancer cell. So fasting increase the immunity. Fasting இருக்கிறப்போ இம்யூனிட்டி அதிகமாகுது. இது மிகப்பெரிய ஆராய்ச்சி இது. ஃபாஸ்டிங் இருக்கிறப்போ இம்யூனிட்டி அதிகமாகுது and kills cancerous cells. So fast be fast at least once in a week to increase இம்யூனிட்டிங்கிறாரு. இப்போ நாம் என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் வருடம் பூரா ஃபாஸ்டிங்கிறது என்ன ஆகும்? இங்கே தான் இளைத்திருப்பான் யோகி அர்த்தமாகுது. ஆக any stage of cancer can be cured without medicine, proven by three Nobel Prize winner. ஒன்று வந்து டாக்டர் ஆட்டோ ஹென்ரிச் வார்பர்க் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. இரண்டாவது பார்த்தீங்கன்னா Ferid Murad nineteen ninety eight Nobel Prize winner. ரெண்டாவது மூணாவது டாக்டர் ஓஸ்னோர் ஓஸ்மி ரெண்டாயிரத்தி பதினாறு நோபல் பிரைஸ் வின்னர். சரி, ஆட்டோ ஹென்ரிச் வார்பர்க் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, cancer cell can be cancer cell can not survive in oxygen environment. Doctor Otto Heinrich Otto Otto Heinrich Warburg, so insert more oxygen in the body to எக்ஸசைஸுங்கிறாரு. இதுதான் கிரியா யோகம் என்ன சொல்லுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாபாஜி கிரியா யோகம் என்ன சொல்லுன்னு கேட்டிங்கன்னா, பாபாஜி கிரியா யோகம்னு ஒன்று இருக்குது. இந்த ஆட்டோ பயோகிராஃபி ஆஃப் யோகி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை பார்த்தீங்கன்னா, human blood is decarbonated and recharge with oxygen. The atom of the extra oxygens are transmute in the life current to regenerate and brain center. இதைத்தான் வந்து என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, ஓசினோர் ஓஸ் அதாவது ஆட்டோ ஹென்ரிச் வார்பர்க் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, என்ன சொல்கிறாங்கன்னா, cancer cell cannot survive in the oxygen environment. அப்போ இந்த நீரை மருந்தாக வள்ளுவர் சொல்லக்கூடியது, வெங்கடேசன் சொல்லக்கூடியது, நீரை மருந்தாக அருந்தி நீரை மருந்தாக அருந்துகின்ற பொழுது ரத்தத்தில் இருக்கிற கார்பன் பூரா டீகார்பன் ஆகிட்டே இருக்கும். இந்த தண்ணீரை மருந்தாக அருந்த சொல்லி சொன்னவரே திருவள்ளுவர் தான். இந்த க்ளூ வந்து let water be your diet and you need no medicine அப்படின்னு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தர் வெங்கடேசன் தான். இதை ரெண்டாயிரம் ஆண்டுகளாக தப்பு தப்பாக எழுதிட்டாங்க. நீரை மருந்தாக அருந்துன்னு சொல்கிறது வந்து அறிவே இல்லாத பரிமேல் அழகர் ஆயிரம் ஆண்டுக்கு முன்பாக ஆழ்ந்த நோக்கு மறந்த காரணம் தப்பாக அருந்துவது மற்றும் போவதற்கு தண்ணீர்னு போடுறதுக்கு பதிலாக உணவுன்னு போட்டார். ஆகினால பசிக்கு உணவு சாப்பிட்டு எல்லாம் செத்து போயிட்டாங்க. மிகப்பெரிய அறிவாளிகள் கூட தப்பு செய்வாங்க. அரிய கற்று ஆசு அற்றார் கண்டும் தெரியுங்கள் இன்மை அரிதே வெளிறு. நிறைய படிச்சிருப்பான், நிறைய தத்துவம் பேசுவான், அவங்ககிட்ட கூட அறியாமல் வெளிப்படும், பார்த்து நடந்துக்குன்னு சொல்கிறாரு. ஆக கிரியா யோகா என்பது ரொம்ப எளிமையான மன மனதுக்கும் உடலுக்குமான ஒரு பயிற்சியாகும். ரத்தத்தில் இருக்கிற கரிமத்தாள்களை அகற்றி பிராண செலு பிராணவாயு உள்ளே செலுத்துவதன் மூலமாகவே ஒருவன் தன்னுடைய செல்களை இப்பெல்லாம் சார்ஜ், அதாவது சக்தி உள்ள செல்லாக மாற்றுகிறான். அவன் நினைக்கும் பொழுது எதையும் மறுபிறவி எடுக்கின்ற தன்மையாக மாறுகிறான் என்று கிரியா யோகா சொல்கிறது. Kriya Yoga is a simple Psychophysiological method which human blood is decarbonated and recharge with oxygen. The atom of the extra oxygens are transferred in the life and life and regenerate the brain and spinal center. இதைத்தான் இப்போ யார் தெரியுமா சொல்லுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ மண்டையில் புற்றுநோய் வந்து மண்டையில் ரத்த கசிவு வந்து போய் படுத்துட்டான் பாருங்க, யார் ஒரு பேர் ஜக்கி வாசுதேவ். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? ஜக்கி வாசுதேவ் வந்து உலகத்தையே காப்பாற்றுறேன்னு சொல்லி போட்டு தன்னை காப்பாற்ற தெரியாத நியாயமா? சிந்திச்சு பார்க்கணும். ஒழுங்காக ஜக்கி வாசுதேவ் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒழுங்காக ஜக்கி வாசுதேவ் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும். ஒழுங்காக தமிழ் தெரியணும். இந்த கதையெல்லாம் விடப்படாது. ஆகினால அருள்கூர்ந்து ஜக்கி வாசுதேவுக்கு அவர் மேலே உண்மையாலுமே ஆர்வம் இருக்கிறவங்க இந்த புத்தகத்தை வாங்கி படிக்க சொல்லுங்கள். இல்லைன்னா ஜக்கி வாசுதேவ் வந்து இணையரை வந்து பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.